அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். தென்னகத்தில் சூரியனுக்காக தனி கோயில் அமைந்திருக்கு. ஒரு கோயிலுக்குள்ளார நவகிரகங்களுக்கு என தனித்தனி கோயில்கள் அமைந்த ஒரே தலம் என்ற சிறப்பையும் பெற்றிருக்கு. அப்படிப்பட்ட கோவிலை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் பயனுள்ள விதமாகவும் இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தை அடுத்து ஆடுதுறை அருகே அமைந்திருக்கு சூரியனார் கோவில். திருவாவடுதுறை ஆதித்தனத்திற்கு சொந்தமான இந்த கோவில் சூரியனார் கோவில் என்ற இந்த கோயிலுடைய பெயரே ஊரின் பெயராக அமைந்திருக்கிறது ஒரு சிறப்பம்சம்னே சொல்லலாம். தென்னகத்தில் சூரியனுக்காக தனி கோயில் அமைந்துள்ளதும் ஒரே கோயிலுக்குள்ளார நவகிரகங்களுக்கு என தனித்தனி கோயில்கள் அமைந்த ஒரே தலம் என்ற சிறப்பையும் பெற்றிருக்கு. சூரியன் சன்னதியில நின்று தரிசிக்கும் போது குரு பகவானின் அருட்பார்வை ஒரு சேர கிடைக்கும் ஒரே தலம் அப்படின்னு சொல்லப்படுது. நவகிரகங்கள் ஒவ்வொருமே தனித்தனி கோயில்களில் மூலவராக இருந்து அருள் வழங்கும் தலம். நவநாயக்கர்களை முதலில் இடமாக சுற்றி வந்து பின்னர் 9 முறை வலம் வரும் அமைந்துள்ள தலம் அப்படின்னே சொல்லலாம். ஒரே கோயிலில் 9 கிரகங்களுக்கும் தோஷ பரிகாரங்கள் செய்யும்படி இருக்கிற தலம் அப்படின்னு கூட சொல்லலாம். 2 அசுப கிரகங்களுக்கு இடையில ஒரு சுபகிரகம் என்ற வரிசை முறையில தான் அமைந்திருக்கும். நவகிரகங்களும் ஒரு சேர்ந்து விநாயகரை பிரதிஷ்டை செய்து அவர் அருளால தங்கள் தோஷங்களை நிவர்த்தி செய்து கொண்ட தலமாகவும் இருக்கு. இனி இந்த கோயில் அமைந்திருக்கிற வரலாற்றை பற்றி பார்க்கலாம். முன்னொரு காலத்துல காலவ முனிவர் என்பவர் இருந்தாரு. அவர் முக்காலத்தையும் அறியும் முதியவரா உடையவரா இருந்தாரு. சில முனிவர்கள் இவரிடம் வந்து தங்கள் வருங்காலம் பற்றி கேட்க அறிந்து கொள்வது வழக்கம். ஒரு நாள் இளம் துறவி ஒருவர் காலவ முனிவரிடம் வந்து தனது வருங்காலம் குறித்து அறிவிக்கும்படி கேட்டாரு. காலவ முனிவர் தமது ஞான திருஷ்டியால இளம் துறவியின் வருங்காலம் பற்றி ஆராய்ந்து உமது வருங்காலம் பற்றி கூறுவதற்கு ஒன்றுமில்லை அப்படின்னு சொன்னாரு. உடனே அந்த துறவி காலவ முனிவரிடம், மற்றவரின் வருங்காலம் பற்றி கூறும் நீர் உம்முடைய வருங்காலம் பற்றி அறிந்ததுண்டா என்று கேட்டு நகைத்தாரு. உடனே காலவ முனிவர் அந்த துறவியை பார்த்து, இவ்வளவு துணிச்சலாக இதுவரை என்னிடம் யாரும் கேட்டதே இல்லை, நீ யார் என்று கேட்டாரு. அதற்கு அந்த துறவி, நான் தான் காலதேவன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து மறைந்தாரு. காலவ முனிவரின் தன்னுடைய வருங்காலத்தை எண்ணி பார்த்தாரு. தன்னுடைய முன்வினை பயனால கூடிய விரைவில் தமக்கு தொழுநோய் வரும் என்பதை உணர்ந்தாரு. மிகவும் மனநொந்து வாட்டம் அடைந்தாரு. காலவ முனிவரின் சோகம் படிந்த முகத்தை பார்த்த மற்ற முனிவர்கள் அவர்களிடம் சோகத்தின் காரணம் என்ன என்று கேட்டாங்க. அதற்கு அவர் தமது வருங்கால நிலை அவர்களிடம் எடுத்துரைத்தாரு. அதனை கேட்ட மற்ற முனிவர்கள், காலவ முனிவரே, முன்வினை பயனை யூட்டுகிறவர்கள் நவகிரகங்கள். அவர்களை நோக்கி தவம் செய்து வினை பயனில் இருந்து விடுதலை பெற முயற்சி செய்யுங்கள் என்று ஆறுதல் கூறினாங்க. இதனை அடுத்து ஒரு நல்ல நாள் பார்த்து பஞ்சாக்கினி வளர்த்து அதன் நடுவுல நின்று நவகிரகங்களை தியானித்து கடுந்தவம் புரிந்தாரு. தம்மை நோக்கி தவம் புரியும் காலவ முனிவரின் முன்பு நவநாயக்கர்கள் ஒரு சேர வந்து காட்சி கொடுத்தாங்க. காலவ முனிவரின் பரவச நிலையை கண்டு மகிழ்ந்த நவநாயக்கர்கள், முனிவரே, உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டாங்க. காலவ முனிவரின் நவநாயக்கர்களை நோக்கி தன்னை தொழுநோய் அணுகாதபடி வரம் வேண்டும் என்று வேண்டினாங்க. அதற்கு நவநாயக்கர்களும் அந்த வண்ணமே ஆகட்டும் என்று சொல்லி வரம் தந்து மறைந்தாங்க. இந்த செய்தி பிரம்மதேவருக்கு தெரிய வந்தது. அதனால பிரம்மதேவர் சினம் கொண்டு நவகிரகங்களை நோக்கி, நவகிரகங்கள்ல நீங்க தேவர்களாக இருந்தாலும் என் கட்டளைப்படிதான் நடக்க வேண்டியவர்கள். தனித்து இயங்கும் சுதந்திரம் உங்களுக்கு இல்லை. ஆனா நீங்க எமது உத்தரவுக்கு கீழ்ப்படியாம மீறி நடக்க தொடங்கியிருக்கீங்க. நீங்க சுதந்திரமானவர்களாகி காலவ முனிவருக்கு தொழுநோய் அணுகாம இருக்கும் வரம் கொடுத்துள்ளீர்கள். ஆகவே நீங்க 9 பேரும் பூ உலகத்துல பிறந்து காலவ முனிவர் தொழுநோயால துன்பப்பட வேண்டிய கால அளவு வர நீங்களும் அந்த தொழுநோய் துயர அடைவீங்க அப்படின்னு சாபமிட்டாங்க. சாபம் பெற்ற நவகிரகங்களும் பிரம்மதேவரின் திருவடிகள்ல விழுந்து வணங்கினாங்க. தங்களை மன்னிக்க வேண்டும். காலவ முனிவரின் தவத்தினை அறிந்து அவர் கேட்ட வரத்தை தந்துவிட்டோம். அறியாமல் செய்த பிழையை பொறுத்து தங்களின் சாபத்திற்கு விமோசனம் கூற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாங்க. அதை கேட்ட மனம் இறங்கிய பிரம்மதேவர், நவகிரக நாயகர்களாகிய நீங்க எனது கட்டளையை மீறி நடந்ததால இந்த சாபம் பெற்றீங்க. இருந்தாலுமே சாப விமோசனம் கேட்டு நிற்பதால ஒரு வழி கூறுகிறேன். நீங்க பூலோகத்திற்கு சென்று காவிரி ஆற்றின் வடகரையில தங்கியிருந்து தவம் புரியுங்க. 12 ஞாயிற்றுக்கிழமை தொடர்ந்து தவம் புரிய வேண்டும் என்று கூறி அதன்படி நவகிரகங்கள் 78 நாட்கள் தவம் புரிந்து 79ஆம் நாள் திங்கட்கிழமை விடியல்ல காவிரியில நீராடி எழுந்தாங்க. அப்போது தங்கள் உடம்புல இருந்த தொழுநோய் பாதிக்கும் மேல குணமாகி இருப்பதை கண்டு வியந்தாங்க.
பின்னர் பிராணநாதரை அணுகி வழிபட்டாங்க. வழிபாட்டின் முடிவில் பிராணநாதர் மங்களநாயகியுடன் நவகிரகங்களுக்கு காட்சி கொடுத்தாரு. பின்னர் பிராணநாதர் நவநாயகர்களை நோக்கி, நீங்க தங்கி தவம் செய்த இடத்தில் உங்களுக்கு என தனி ஆலயம் உண்டாக்கி அது உங்களுக்கு உரிய தலமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அங்க வந்து உங்களை வழிபடுபவருக்கு நீங்க சுதந்திரமாக அனுகிரகம் செய்யும் வரம் தந்தோம் என்று கூறி மறைந்தருளியதாக தல வரலாறு தெரிவிக்குது. இந்த தலத்தின் ராஜகோபுரம் மேற்கு நோக்கி அமைந்திருக்கு. ஆலயத்தின் உள்ளே மத்தியில சூரிய பகவான் கர்ப்ப கிரகம், அதை சுற்றி ஒரு பிரகமும் நாற்புறமும் உயரமான மதில்களும் இருக்கு. பிரகாரத்துல தென்மேற்கு மூலையில கோள்வினை தீர்த்த விநாயகர் கோவிலும் வடப்பிரகாரத்துல தீர்க்க கிணறும் இருக்கு. சூரிய பகவானின் கர்ப்ப கிரகத்தை ஒட்டி நவநாயகர்கள் சனி, புதன், செவ்வாய், சந்திரன், கேது, சுக்கிரன், ராகு என்று 7 பேருக்கும் தனித்தனி சிறு கோயில்கள் இருக்கு. சூரியனார் கோயில் தலத்தை அடைந்த மன்னர்களும் முனிவர்களும் வழிபட்டு பலன் பெற்றுள்ளதாக புராண வரலாறுகள் தெரிவிக்கிறது. சூரியனார் கோவில்ல பிரதானமான கருவறையில மேற்கு முகமாக நின்ற திருக்கோலத்துல சூரிய பகவான் காட்சி தருகிறாரு. இவருக்கு இடதுபுறம் உஷாதேவியும் வலதுபுறம் சாயாதேவியும் நின்ற வண்ணம் காட்சியளிக்கிறாங்க. சூரிய பகவான் தமது இரு கரங்கள்லையும் செந்தாமரை மலர்களை ஏந்தி புன்முறுவலுடன் அருள் புரிகிறாரு. சூரிய பகவானின் கருவறைக்கு முன்பு மகா மண்டபத்துல குரு பகவான் எழுந்தருளி இருப்பது போல கருவறைக்கு வெளியே தென்மேற்குல சனீஸ்வரனும், தெற்குல புதனும், தென்கிழக்குல அங்கக்காரகனும், கிழக்குல சந்திரனும், வடக்கு நோக்கி வடகிழக்குல கேதுவும், வடக்குல சுக்கிரனும், வடமேற்குல ராகுவும் தனித்தனி கோயில்களாய் எழுந்தருளி இருக்காங்க. அதாவது சூரியனை சுற்றியுள்ள 8 திசைகளிலும் ஏனைய 8 கிரக நாயகர்களும் எழுந்தருளி இருக்கிறது தான் சிறப்பம்சம். இந்த கோவில்ல கோள்வினை தீர்த்து விநாயகரை வணங்கி பின்னர் முதலில் சூரிய பகவானையும் அடுத்து குரு பகவானையும் வழிபட வேண்டும். மூன்றாவதாக தான் சனி பகவானை தொடர்ந்து புதன், சந்திரன், கேது, சுக்கிரன், ராகு என்ற வரிசை முறையில வழிபாடுகள் ஆற்றி நிறைவாக சண்டிகேஸ்வரரை வணங்க வேண்டும். பிரம்மனால சாபம் பெற்ற நவகிரக நாயகர்கள் இந்த தலத்திற்கு வந்து தவம் செய்ய தொடங்கும் போது தங்களுக்கு ஏற்பட்ட சாபப்பிணி என்னும் வினை நீங்கும் பொருட்டு விநாயகரை பிரதிஷ்டை செய்து வழிபட்டாங்க. கோள்களின் வினையை விநாயகர் தீர்த்து வைத்ததால இவருக்கு கோள்வினை தீர்த்த விநாயகர் என்று திருப்பெயர் பெற்று இந்த தலத்துல அமைந்திருக்காங்க. இந்த விநாயகர் கோவில் பிரகாரத்தின் தென்மேற்கு மூலையில அமைந்திருக்கு. ஏகதல விமானத்துடன் கூடிய கற்பிரகத்துல விநாயகர் கிழக்கு முகமாக எழுந்தருள்கிறாரு. இந்த கோயில் தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்துல இருந்து கிழக்குல 15 கிலோமீட்டர் தொலைவிலையும், ஆடுதுறையில இருந்து வடக்குல 2 கிலோமீட்டர் தொலைவிலையும், திருப்பனந்தாள்ல இருந்து தெற்குல 10 கிலோமீட்டர் தொலைவிலையும், மயிலாடுதுறையில இருந்து மேற்கே 21 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த தலம் அமைந்திருக்கு.
இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் சூரியனார் கோவிலை பற்றி பல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சிருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் பதிவிடுங்க. இது போல் பல சுவாரஸ்யமான பயனுள்ள தகவலை பெற நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.